இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஜனாதிபதி Draupadi Murmu மீதும் அம்மாநில ஆளுநர் ஆரிஃப் கான் மீதும் உச்சநீதிமன்றத்தில் கேரள அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. கேரள சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ள ஏழு மசோதாக்கள் நிலுவையில் உள்ளன. அவற்றுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் வேண்டுமென்றே தாமதப்படுத்தி வருவதாக கேரள முதல்வர் Pinarayi Vijayan குற்றம் சாட்டி வருகிறார். இந்த விவகாரம் தொடர்பாக கேரள அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. அந்த மனுவில் கேரள சட்டப்பேரவையில் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா உள்ளிட்ட ஏழு மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்தோம். ஆனால் அவற்றுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் தாமதம் செய்து வருகிறார். அரசியல் காரணங்களுக்காக இதை அவர் செய்து வருகிறார். சுமார் இரண்டாண்டு காலமாக மசோதாக்கள் கிடப்பில் இருக்கின்றன. எந்தவித காரணமும் இல்லாமல் மசோதாக்களை கிடப்பில் போட்டுள்ளார். இது தொடர்பாக கேள்வி எழுப்பியதற்கு அவற்றை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்புவதாக ஆளுநர் மாளிகை தெரிவிக்கிறது. இது அரசமைப்பின் பதினான்காவது பிரிவை மீறுவதாகும். இது முழுக்க முழுக்க மாநில அரசு தொடர்பான மசோதாக்களாகும். மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் வேண்டுமென்றே தாமதப்படுத்துவது ஆளுநரின் தன்னிச்சையான நடவடிக்கையை காட்டுகிறது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும். முற்றிலும் மாநில எல்லைக்குள் இருக்கும் அந்த நான்கு மசோதாக்களை நிறுத்தி வைக்குமாறு எந்தவித காரணமும் கூறாமல் தன்னிச்சையாக மத்திய அரசு ஜனாதிபதிக்கு வழங்கிய ஆலோசனையும் அரசமைப்பு பதினான்கை மீறுகிறது. மேலும் மாநில சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டங்களின் பலன்களை மறுப்பது அரசமைப்பின் இருபத்தி ஓராவது பிரிவின் கீழ் கேரள மாநில மக்களின் உரிமைகளை மறுக்கும் செயலாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவில் மத்திய அரசு, ஜனாதிபதியின் செயலர், கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், அவரது கூடுதல் செயலர் ஆகியோரை எதிர் மனுதாரர்களாக கேரள அரசு இணைத்திருக்கிறது.